ரெண்டு प्लेट ஹாம்லெட் ரெண்டு கிரேட் கோட்டக்கரே ரெண்டு ப்ளேட் ரெண்டு ரெண்டு நான் சும்மா தரவங்க ரெண்டு ப்ளேட் மூள மூள நான் வர்க்கிறது இல்லைங்க ஏ எங்க மொறாலிக்காது இல்ல அவங்க வர்க்கிறது இல்லை ஏ ஜவானா விசுவாசம் சின்னதா இருக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க கலை

அடுத்தது என்ன செய்யறது கழுவு வேண்டியதுதான் கை கழவு கேட்டோம் காசு சாப்பிடும் போதே யோசிக்கிறா கை கழுவும் போது யோசிக்கணும் தம்பிகளா ஐயா என்ன யோசிக்கிறீங்க அது அங்க இருக்குது பில்ல இங்க கொண்டு வந்து குடுங்க நல்ல பசங்க நல்ல ஓ பாதி வர மாதிரி இருக்கு முன்னூத்தி ஒரு ரூபா பில்லாச்சுங்க பில்லுன்னா பில்லுன்னா நீங்க சாப்பிட்டு தாங்க சரிங்க நான் குடுக்குறேன் சார் இல்ல சார் நான் குடுக்குறேன் இல்ல சார் நான் குடுக்குறேன் சார் வேற இல்ல சார் நான் குடுக்குறேன் ஐயோ யாராவது ஒருத்தர் பில்லுக்கு பணம் குடுங்க சார் அவங்கடே வாங்க அவங்கடே வந்து வாங்க சார் அடி வாரணமே அவங்கடே வாந்து குடுற ஏய் என்னடா நீங்க வந்து அடிச்சு குடுற thank you

தூக்கி கொள்ள போடு போட நீ அங்கே படுத்துக்கோ ஓகேமா சின்ன தம்பி யாரு பெரிய தம்பி யாருன்னு வித்தியாசமே தெரியல மிஸ்டர் சின்ன தம்பி ஐ மிஸ்டர் பெரிய தம்பி அப்படே பிரமதமா பெயிண்ட் அடிச்சி வச்சிருக்கீங்க எல்லார நீங்க வர்றீங்கனு தான் பேசிட்டு இருக்கே விளக்கெண்ணே அம்மா அத்தை வாங்க குட் குட் வாங்க வரமாப்ளே நீங்க போங்க நான் அப்புறமா கவிதா ஹவுஸ் என்ன அப்பா பட்டத்துக்கு மறந்தே

நந்தா நீங்கல யா அப்படி பெயிண்டி அவ நீங்கல யா என்ன பண்ணீங்க பாட்டி ஆமான்னு சொன்னே வாங்கிட்டியா அப்பா ஒரே ஸ்வெட்டிங் करके நான் காரਨੇ ஏசி போட்டு காட்டுமா நீங்க பேஸ்ட் எடுத்துங்க பாட்டுமா ஆமா சீலே பいやவு சாப்பிட்டு போ ஸ்வீட் சாப்ட்டு போ கவி காரம் அது கேஸ் காபி உனக்காக புது தமிழர் தான் வாங்கியிருக்கேன் நீங்க புது கிளாஸ் வாங்குனீங்க அதுக்காக எனக்கு பிடிக்காத காபியை குடிக்க முடியாது அப்பா நான் வரேன் எனக்கேக்கமா இருக்கு அதனாலதான் கடக்கறா குடும்ப பிரச்சனை உடனே தீர்த்து வைக்கணும் புறப்பட்டு வரையில அப்படி அப்படியே குடும்ப பிரச்சனை ஒண்ணுமில்லாட்ட அவளும் படிப்பை முடிச்சுட்டா ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடல சொல்லா மாப்பி கூட பாத்து மாப்பிள்ள கூட திருப்பூர் தான் பைக்கிங் பனீல் கம்பெனி முதலாளியோட பையன் பேசுறேன் இந்த பசங்களுக்கு எப்படி மா கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும் அம்மா நீ இப்படி கோபப்படுறது அர்த்தமே இல்ல உனக்கு நான் விட என் பொண்ணுக்கு நான் அதனால படிச்ச வசதியாவே அதனால வசதியான என்ன தப்புங்கற ஆமாடா இந்த ஆளமலக்காரி புட்டு வித்து அன்னை கூட படிக்க வைக்கலனா நீ படிச்சிருப்ப உன் மகளை நீ பொண்ணு கொடுக்க இந்த வீட்டுல மூணு இருக்கானுங்களே பலியா இருக்காங்க பால் வார்த்தை கேட்டிங்க தாண்டி சொத்த இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும் ஆனா சொந்தம் கடைச வரைக்கும் வரும் அந்த சொந்தத்தையே மதிக்கிறையே பொண்ண மதிச்சு பொண்ணு கல்யாணத்துக்கு மாமா சொல்றதும் நியாயம் படிச்ச பொண்ணுக்கு படிச்ச மாப்பிளைய பாக்குறாங்க அதுல இருந்தேன் சும்மா என்னடா